நம்ம நாட்டுல எல்லாம் விவசாயம் தான் அதிகமா பண்றாங்க.
இது வரைக்கும் நாங்கள் நட்ட மரம், இதெல்லாம் வளர்ந்த மரம்.
The title of my project is AI in Tanneries.
Water பாட்டிலில் தண்ணியை வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு போட்டால் மண் வளம் பாதிக்குது.
விலங்குகளுக்கு பாதிப்பு இல்லை, மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு எளிய கருவியா தான் அதை நான் பார்த்துருக்கேன்.
இந்த வானவில் மன்றம் ஒரு தொழில்நுட்பத்தின் உலகம் கூட சொல்லலாம்.
கல்வித்துறை அமைச்சர் வந்தாங்க.
நோபல் பரிசு பெற்ற சர் சி.வி. ராமன் அவர் சொல்றது, அறிவியல் பாடம் என்பது ஏதோ தேர்வுல நாம தேர்ச்சி பெறுவதற்கான ஒரு பாடம் மட்டுமல்ல, இது வாழ்க்கைக்கான ஒரு பாடம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம படிக்கணும் என்று சொன்னா, நீங்க சின்ன ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு விதமான கண்டுபிடிப்பு, சின்னதுல இருந்து பெரிய கண்டுபிடிப்பு. இடைப்பட்ட காலத்துல பல தடைகள் மூலமாக இது வர முடியாமல் போயிருக்கலாம், பல பல கண்டுபிடிப்புகள் வராமல் போயிருந்திருக்கலாம், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை இது போன்ற அறிவியல் சார்ந்து சிந்திக்கின்ற, ஏன் இன்னைக்கு இருக்கின்ற இஸ்ரோல இருந்து நான் சொல்றேன், பல டெக்னாலஜி முதற்கொண்டு பல தமிழர்கள் இன்னைக்கு பங்கு பெறுகின்ற அளவிற்கு இன்னைக்கு ஒவ்வொரு இடமும் இருக்கிறது என்று சொல்லும்போது ஒவ்வொரு ஃபீல்டுலையும் இன்னைக்கு தமிழர் இருக்கிறாங்க.
சார் வந்து எழுதி கொடுத்திருந்தாரு, all the best for the future scientist. இது வந்து நான் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவேன் and I want to join ISRO.
கல்வி அமைச்சர் வந்து நமக்கு இந்த அளவுக்கு என்னோட பையனோட கருத்தை வந்து இவ்வளோ தூரம் நின்று பொறுமையாக கேட்பாருங்கிறத வந்து நான் கனவுல கூட நினச்சதில்லை. அவரும் வந்து இவ்வளோ சப்போர்ட்டிவாக நமக்கு வந்து இருந்திருக்காருங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
சுற்றுச்சூழலை காப்போம், மனித குலத்தை காப்போம்.
ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் பார்த்து எல்லாரையும் பாராட்டி அவங்க செஞ்சிருந்ததெல்லாம் என்னன்னு கேட்டு விசாரிச்சு தான் அதுக்கு அடுத்தது போனாங்க.
அந்த கொசுவை பிடிக்கிறதை பத்தி பாருங்க, பையன் எப்படி அதை வளர்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு. அப்ப சொல்லிட்டு வரும்போது சொன்னாங்க, அவரோட தங்கச்சி டெங்குவால பாதிக்கப்பட்டது, அந்த பையன் அதனால கண்டுபிடிச்சிருக்கலாம் என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகள் எங்கேயுமே முடங்கி போகல. இப்படி நடந்துருச்சா என் வீட்டுல, அப்ப அதுக்காக என்ன கண்டுபிடிக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஊக்கப்படுத்தணும் பாத்தீங்களா, அது மிக மிக ஒரு அரசாங்கத்துடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம்.